அவங்க மறுபடியும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் பாக்கும். அந்த வாய்ப்பே இல்லைன்னு உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் டிவோர்ஸே கிடைக்கும். நீ என்னடானா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க புள்ளைய டைவர்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு பாக்குற. இதுல அவன் புருஷன் என்ன நினைக்கிறான்னு கூட தெரியாது. அவங்க ரெண்டு பேருமே விருப்பம் இல்லாம வாழ்றாங்கன்னு நீ சொல்ற. ஆனா அந்த பொண்ணு சொல்றத பார்த்தா அப்படி தெரியலையே. உன் ஃப்ரெண்டோட மனசுல என்ன இருக்குன்னே தெரியாம அவளுக்கு நல்லது பண்றதா நினைச்சு முட்டாள்தனமா அவ வாழ்க்கையில விளையாடாத. நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. கிளம்புமா.
எங்க போயிருப்பா?
ஏன்டா ஆபீஸ்க்கு ஒழுங்கா வரமாட்டியா நீ?
ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி எடுக்காத நீ எல்லாம் என்கிட்ட கேட்க கூடாது சொல்லிட்டேன்.
ஃபோன் பண்ணியா? ஓ சாரிடா, முக்கியமான கிளைண்ட் மீட்டிங்கு, அதான் எடுக்க முடியல. அப்புறம் கால் பண்ணி பேசணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டேன்டா, சாரிடா.
இங்க பாரு, நான் கோச்சுக்கிறத விடு. இப்ப நான் சொல்ல போறத கேட்டு நீ டென்ஷன் ஆகாம இரு.
என்னடா, என்ன விஷயம்?
அண்ணிய வெண்ணிலா வெளியே கூட்டு போயிருக்க.
என்னடா சொல்ற, எப்படா?
காலையில 10:30 மணிக்கு. அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கூட்டு போயிருக்கா.
டேய், அப்ப நீ பார்க்கலையா?
நானும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தானே போனேன்.
ஆ.
ஆனா நடுவுல என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்கேயோ மிஸ் ஆயிட்டா.
ஷோ.